வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நடிகர் சியான் விக்ரம் சாரோட ஜாதகம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவர் சினிமா துறையில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருக்காரு, எவ்வளோ சக்ஸஸ் ஆயிருக்காருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதற்கு இவரோட ஜாதகம் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிறது தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ நான் இந்த ஜாதகத்தை நெட்லேருந்து தான் எடுத்தேன். ஸோ அதோட அடிப்படையில் இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ சைடில் கொடுக்கக்கூடிய இந்த சார்ட்டை வந்து பாருங்களேன். ஸோ இதுதான் விக்ரம் சாரோட ஜாதகம். ஸோ ஒரு ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா எப்பயுமே லக்னாதிபதி ரொம்பவே முக்கியம் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ இவரோட ஜாதகத்துக்கு லக்னாதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். ஸோ புதன் தான் வந்து லக்னாதிபதி. இந்த புதன் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் பாவத்தில் கேந்திர ஸ்தானத்தில் தொழில் செய்யக்கூடிய ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறது ரொம்பவே யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ லக்னாதிபதி ஸ்ட்ராங் ஆகிட்டார். ஸோ நீங்கள் கேட்கலாம், என்ன ப்ரோ அந்த வீடு புதனுக்கு வந்து நீச்சம் இல்லையா, ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அது ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த இடம் அவருக்கு நீசம்தான், நீசத்துக்குரிய பலன்களையும் அவர் செய்வார். அதனால தான் அதிக அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்து இவர் இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆயிருக்காரு. ஸோ எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்தாலும் இந்த புதனும் புதனுக்கு வீடு கொடுத்த குருவும் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகத்தில் வந்து போயிடுவாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனையானாலே அந்த இடத்துல புதன் பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கமாக மாறிடுவார். ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதில் அவருக்கு யோகம் ஏற்படுத்தி கொடுக்கல அப்படின்னாலுமே நீசமான கிரகம் பார்த்தீங்கன்னா திரிகோணஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் பாவ அதிபதியான சனி கூட சேர்ந்து 10ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கிறது இன்னுமே அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நார்மலாகவே திரிகோணஸ்தான அதிபதிகள் கேந்திரத்தில் போய் உக்காந்தா, முக்கியமாக 10ஆம் பாவத்தில் உக்காந்தா தொழிலில் ரொம்ப நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால தான் இவருக்கு தொழிலில் ஆரம்பத்தில் எவ்வளோ சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி இன்னைக்கு சக்ஸஸாக நிற்கிறதுக்கு இதுவும் ஒரு அமைப்பு. ஸோ இது மட்டுமே கிடையாது, இவரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவ அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இன்னொரு திரிகோண ஸ்தானமான 9ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கிறது இன்னும் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு திரிகோண ஸ்தான அதிபதி இன்னொரு திரிகோணத்துக்கு போகிறது இன்னுமே யோகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது மட்டுமே இன்னும் கிடையாது, இவரோட ஜாதகத்தில் 11ஆம் பாவத்தை வந்து பாருங்களேன். 11ஆம் பாவம் அப்படிங்கிறது பொருளாதார ஸ்தானம் அப்படிங்கிறதும் எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு முழுமையை கொடுக்கக்கூடியது இந்த 11ஆம் பாவம். ஸோ இந்த 11ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், அதாவது முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உச்சமாக இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவ அதிபதியே அதே இடத்துல உட்காந்து ஆட்சி ஆயிருக்காரு அப்படிங்கிறனால நல்லபடியான பொருளாதாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி 3ஆம் பாவ அதிபதி 11ல உட்காந்துருக்காரு அப்படிங்கிறனால 11ங்கிறது எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நான் அதைத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் இவர் புது புது விஷயங்களை அதிக அளவுக்கு அவருக்கு பிடிச்சி முயற்சி பண்ணி அதில் ஒரு பேர் வாங்கி சக்ஸஸ் ஆன ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இவரோட ஜாதகம் லக்னாதிபதி கெட்டுப்போன மாதிரி இருந்தாலுமே அவர் பரிவர்த்தனையாகி திரிகோணஸ்தான அதிபதி கூட ஏறி 11ஆம் பாவமும் ஸ்ட்ராங் ஆகி 9ஆம் பாவமும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது ரொம்பவே நல்லபடியான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதே மாதிரி ராகு கேதுவுமே பார்த்தீங்கன்னா 6, 12 தான் உக்காந்துருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் சிரமங்களை கொடுத்தாலுமே கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை புக்தி தான் ரொம்பவே வந்து முக்கியம். ஸோ இவர் ஸ்ட்ரகிள் பண்ண பீரியடுமே பார்த்தீங்கன்னா இந்த கேது தசை வந்த பீரியட் தான். ஸோ இவருக்கு கேது தசை பார்த்தீங்கன்னா 2014லேருந்து 2021 வரைக்கும் கேது தசை நடந்திருக்கு. ஸோ அந்த பீரியட் தான் இவர் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணார். ஸோ அப்போ வந்து ஒரு 2 ஹிட் 3 ஹிட் தான் இவர் வந்து கொடுத்திருந்தார். பட் அதற்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்தீங்கன்னா இப்போ இவருக்கு சுக்கிரதசை வந்து ஆரம்பிச்சிருச்சு. சுக்கிரதசை இவருக்கு ரொம்பவே யோகமாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் 9ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்தில் உட்காந்து தசை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறனாலையும் கூடயே பார்த்தீங்கன்னா சந்திரன் உட்காந்துருக்காரு. ஸோ சந்திரன் அப்படிங்கிறவர் நடக்கக்கூடிய தசாபுக்திக்கு ஏற்ற மாதிரி செயல்படக்கூடியவருங்கிறத நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸோ அதனால இவருக்கு இது யோகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால நல்ல வெற்றிகள். அதனால தான் சுக்கிரதசை ஆரம்பிச்சதுமே பார்த்தீங்கன்னா இவருக்கு பொன்னியின் செல்வன் வந்து 2 பாட்டுமே ஹிட் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் ஜாதக அமைப்பு. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தால் தான் இவங்க சக்ஸஸ் ஆகலாம். ஸோ இப்போ ஒரு சக்ஸஸ் ஆனனால இதை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பட் இவரோட ஆரம்ப காலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாருங்களேன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா சினி இண்டஸ்ட்ரிக்கு 1990ஸ்லேயே வந்து இவர் வந்துட்டார். ஏன்னா இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 66. ஸோ இவர் 1990ஸ்லேயே ஓரளவுக்கு சினிமாவில் சாதிக்கணும் அப்படின்னு வந்துடுறாரு. ஸோ 1-2 படங்கள் நடிக்கிறாரு. பெரிய அளவுக்கு அந்த படங்கள் எதுவுமே வந்து போகலை. ஸோ அதற்கப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா டப்பிங் ஆர்டிஸ்டாக வந்து மாறிடுறார். ஸோ இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படின்னு தெரில. ஸோ நம்ம தலையோட அஜித் படத்துக்கு ஃபர்ஸ்ட் இவர் தான் வந்து வாய்ஸ் கொடுத்தது அமராவதி படத்துக்கு. ஸோ அதே மாதிரி அப்பாஸோட எல்லா படத்துக்கும் மேக்ஸிமம் வாய்ஸ் கொடுக்கறது நம்மளோட விக்ரம் சார் தான். ஸோ அதே மாதிரி நம்ம பிரபுதேவா இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ அவரோட ராசையா, காதலன் படம், இது எல்லாத்துக்குமே டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்தவர் இவர் தான். ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்து அதற்கப்புறமேல் தன்னோட முயற்சியால் நம்ம சினிமாக்குள்ளே வந்துட்டோம், ஸோ ஆக்டிங்கும் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆக்டிங்கில் வந்து சக்ஸஸ் ஆகிறாரு. ஸோ ஆக்டிங்கில் இவர் எப்போ சக்ஸஸ் ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1999ல வெளியான சேது படத்தின் மூலியமாக தான் இவருக்கு ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அதற்கு முன்னாடி வரைக்கும் ஏதோ ஓரளவுக்கு தெரிஞ்சாலும் இவர் ஒரு வேர்சடைல் ஆக்டர் அப்படின்னு சொன்ன படம் பார்த்தீங்கன்னா சேது தான். ஸோ இந்த சேது பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனோட திசையில தான் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ சேது வந்து ஓரளவுக்கு நல்லபடியாகவே வந்து போகுது. ஸோ அதற்கப்புறம் அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தில், தூள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு ஹிட் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாவே அமைச்சிருந்து ஒரு பெரிய ஒரு ஆக்டராக வந்து இவர் மாறினார். ஸோ இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் கேது தசைக்குள்ள என்ட்ரி ஆகிறாரு. ஸோ கேது தசை பார்த்தீங்கன்னா இவருக்கு 6ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கு. ஸோ 6ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கிறது நல்லதுதான புறம் அப்படின்னா எப்பயுமே நான் வந்து சொல்லியிருக்கேன், ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வீடு கொடுத்தவங்க எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து தான் அமையும் அப்படின்னு. ஸோ நீங்கள் கேட்கலாம், என்ன ப்ரோ வீடு கொடுத்தவங்க செவ்வாய் ஆட்சியில் ஆன ப்ரோ இருக்காரு, கூடயே பார்த்தீங்கன்னா உச்சமான சூரியனும் இருக்காருல ப்ரோ அப்படின்னு. பட் கேதுக்கு வீடு கொடுத்தவன் பார்த்தீங்கன்னா தனக்கு 6ஆம் பாவத்தில் போய் மறைஞ்சிட்டான். இதை வந்து சாஸ்தாஸ்தக தோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அதனால வந்து அவரால் இந்த கிரகத்தை பார்க்க முடியலை அப்படிங்கிறனால இது வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை தான் கொடுக்கும். ஸோ அதனால தான் இந்த கேது திசையில கொஞ்சம் பிரச்சனைகள், பாதிப்புகள் அப்படிங்கிறத கொஞ்சம் படங்கள் சரியில்லாத ஒரு சூழ்நிலையை கொடுத்ததும் இந்த கேது திசை தான். ஸோ அதற்கப்புறம் திரும்ப சுக்கிரன் வந்து திரிகோணஸ்தானத்தில் உட்காந்து திரும்ப அவருக்கு கெரியர் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ அவர் நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த படமாக பார்த்தீங்கன்னா கூட Thangalaan ஓட ட்ரெய்லரே ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஸோ நடிப்பு திறமையால் இவர் தன்னை வாழ்க்கையில் வந்து முன்னாடி வந்தார் அப்படிங்கிறத தைரியமாக வந்து சொல்லலாம். ஸோ அதற்கு இவரோட ஜாதகமும் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஜாதகம் மட்டுமே வந்து ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல வர்றது கிடையாது. ஸோ நான் எப்பயுமே அதை வந்து சொல்ல மாட்டேன். நமக்கு மேலே இறைவன் அப்படிங்கிறதும் இருக்கான். ஸோ அதற்கு மேலே நம்மளோட முயற்சியும் நம்மளோட தகுதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட தகுதி வாழ்க்கையில் மேலே போய்கிட்டே இருக்கும். ஸோ அதற்கு இந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டிங் பில்லர் மாதிரி இருக்குமே தவிர இது மட்டும்தான் முழுமை அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.